அனைத்து தமிழ் மக்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கங்கள். நான் சின்னக்குட்டி, சின்னக்குட்டி சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் அழைக்கிறேன்.
Royal Victoria. Exit for London Cable Car and City Hall.
இன்றைக்கு ஒரு சூப்பரான ஒரு இடத்தை பார்க்க போகிறோம். வாங்க போய் பார்ப்போம்.
கொண்டிருக்கிறீங்கள்?
நாங்கள் ஒரு பிஸ்னஸ் எக்ஸிபிஷன் பார்க்கறதுக்காக போய் கொண்டிருக்கிறோம்.
எந்த இடத்துக்கு போறீங்க?
நாங்கள் Exel ஹோலுக்கு.
எக்ஸலுக்கு. அதுல முந்தி என்ன நடந்தது?
மாவீரன் நாள்.
மாவீரர் நாள். ஒரிஜினல் இது. என்னது?
இதுதான் நாங்கள் ட்ரெயினில் வாரதுக்கு பாவிக்கிற ஓஸ்டர் கார்டு. இதில் காசை போட்டுட்டு இதில் நாங்கள் ட்ரெயினில் ஏறி வரோம்.
வைங்க. எவ்வளோ மிச்சம் இருக்குன்னு பாப்போம்.
3 ரூபா 20.
3 ரூபாய் 20.
5 ரூபா சொச்சம்.
கோல் Exel.
காசு முடிஞ்சதுன்னா திரும்பவும் அதில் பே பண்ணணும். நாங்கள் வரும்போதும் அதில் அடிச்சிட்டு வரணும், போகும்போதும் நாங்கள் பிறகு திரும்பவும் மீண்டும் அடிச்சிட்டு போகணும். அப்போ தான் அதில் காசுங்கட இருக்கிற அந்த காட்டில் இருந்து வெட்டும். இந்த Exel மண்டபத்துக்கும் எங்களுடைய தமிழர்களுக்கும், இலங்கை தமிழர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு உறவு ஒன்று இருக்குது. அதை பார்க்கறதுக்கு முதல் நாங்கள் இந்த இடத்தை பார்ப்போம். இந்த இடம், இந்த Exel மண்டபத்தின் மொத்த பரப்பளவு எவ்வளோன்னு பார்த்தீங்களா, 100,000 சதுர மீட்டர்கள். இது பல்வேறு நிகழ்ச்சிகளுக்காக இந்த மண்டபத்தை யூஸ் பண்ணுகிறார்கள். அதில் 2000 முதல் 8000 பேர் வரைக்கும் இதில் கலந்து கொள்ள முடியும். இந்த மண்டபத்தில் கலந்து கொள்ள முடியும். இந்த மண்டபத்தில் வாடகைக்கு எவ்வளோ காசுக்கு எடுக்கலாம்னு சொன்னால், ஃபுல்லாக எடுக்கிறேன்னு சொன்னால் சுமார் 30,000 பவுண்ட்ஸில் இருந்து 250,000 பவுண்ட்ஸ் வரை ஒரு நாளைக்கு, அல்லது எவ்வளவு நாட்களுக்குன்றது அது நாங்கள் எவ்வளோ நாட்கள் எடுக்க போகிறோம்ன்றதை பொறுத்து விலைகள் இருக்கும். ஸ்டார்டில் 30,000-லேருந்து ஆரம்பிக்குது. அப்படியான ஒரு பெரிய மிகப்பெரிய மண்டபம் தான் இது. இதில் இந்த மண்டபம் எப்போ திறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 1991ஆம் ஆண்டு இந்த மண்டபம் திறந்ததாக தகவல்கள் கூறுகிறது. இதில் இரு முக்கியமான பொதுமக்கள் நிகழ்ச்சிகள் மற்றும் பொருளாதார கண்காட்சிகளுக்கு இது இந்த மண்டபம் பிரபலமானது. கேளிக்கைகள் என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்தியா, சீனா, அமெரிக்கா, ஜப்பான் போன்ற நாடுகள்ல இருந்து கண்காட்சி மற்றும் சர்வதேச மாநாடுகள் கூடி இங்கே நடத்தப்படுது. அதே மாதிரி எங்களுடைய தமிழர்களுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் மாவீரர் தினம் இங்கே தான் முந்தி கொண்டாடுறது. எல்லாரும் சொல்லியிருப்பினோம் Exel மண்டபத்தில் போகிறோம் போகிறோம் போகிறோம். அந்த மண்டபம் இதுதான்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குமென்னு நினைக்கிறேன் மக்களே. பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருந்த பெல் பட்டனை தட்டுங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களை தேடி வரும். மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.